Hello friends, welcome to my channel Easy Tasty Recipes. இன்றைக்கு நம்ம ஜென்ரல் டிப்ஸ் தான் நிறைய பார்க்க போகிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் வந்து துவரம் பருப்பு சில சமயம் வந்து நம்ம பார்க்காம வாங்கிடுவோம். அப்போ என்ன ஆகுன்னா அந்த பருப்பு வந்து வேகவே வேகாது. நீங்கள் எந்த மாதிரி பருப்பு வாங்கியிருந்தாலும் சரி, கடையில் வாங்கியிருந்தாலும் சரி, ரேஷனில் வாங்கியிருந்தாலும் சரி, அந்த துவரம் பருப்போட கொஞ்சம் எண்ணெயும் பெருங்காயத்தூளும் சேர்த்து வேக வச்சிங்கன்னா சீக்கிரம் அந்த பருப்பு வந்து வெந்துடும். டீ தூள் வாங்கியதும் அதோட ஒரு 2 ஏலக்காவை பொடிச்சு நீங்கள் கலந்துட்டிங்கன்னா டீ போடும்போது தனியாக ஏலக்காய் போட வேண்டியதில்லை, அந்த டீ ரொம்ப மணமாக இருக்கும். பொரியலுக்கு நம்ம கிழங்கு பொரியல்லாம் நிறைய செய்வோம். அப்போ வந்து அந்த மொறுமொறுப்பு தன்மை வந்து வேணும் அப்படின்னா பொரியல் செஞ்சு இறக்குனதும் கொஞ்சம் பொட்டுக்கடலையை மிக்சியில் ரன் பண்ணிவிட்டு மேலே தூவினிங்கன்னா ரொம்ப சுவையாகவும் இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். மஞ்சளை சுட்டு அந்த புகையை வந்து நம்ம வாசம் பிடிச்சோன்னா நம்ம மூக்கடைப்பு இருந்தாலும் சரியாயிடும். பட்டாணி சூப் செய்யும்போது கொஞ்சம் அவலை பொடிச்சு சேர்த்தோம்னா அந்த சூப் வந்து ரொம்ப திக்காக இருக்கும். பட்டாணி நீங்கள் கம்மியாகவே எடுத்துக்கலாம். மூட்டு வலி வராமல் இருக்க ஒவ்வொருத்தரும் தினம் வந்து 6000 அடியாவது நடக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூட்டு வலி வரத்துக்கு முன்னாலேயே இதை செய்யணும். மூட்டு வலி வந்த பின்னாலே இவ்வளோ ஸ்டெப்ஸ் நடக்கக்கூடாது, அதுக்கு முன்னாலேயே நம்ம இதை செய்யணும். முருங்கைக்கீரையை சூப் வச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா கண் பார்வை கோளாறுகள் எல்லாமே நீங்கும். தேனில் வந்து நெல்லிக்காய் பொடி கலந்து சாப்பிடும்போது மலச்சிக்கல் நீங்கும். மாவிலியை காய வச்சு பொடியாக்கி பல் வந்து தேய்ச்சிட்டு வந்தோம்னா பற்கள் வந்து உறுதியாகும். ஒரு கொத்து வாழைப்பூவை எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற நடுக்காம்பையெல்லாம் எடுத்துருங்க. ஒரு டம்ளர் தண்ணியில் இதை நல்லா வேக வச்சு வடிகட்டி நம்ம குடிக்கும்போது மாதவிடாய் எப்போ வரும் வயிற்று வலி வந்து நீங்கும். சூடான தோசைக்கல்ல கொஞ்சம் உப்பும் புளிச்ச மோரும் போட்டு நம்ம தேய்ச்சோம்னா அதில் இருக்கிற பிசு பிசுப்பு போயிடும். உப்பு கரைசலில் துணியை நனைச்சி பீங்கான் பாத்திரங்களை நம்ம அழுத்தி தேய்ச்சோம்னா அதில் இருக்கிற கரைகள், டீ கரைகள் எல்லாம் போயிடும். சிறிது வசம்பை அரைச்சி அதை தண்ணியில் கரைச்சி வீடு முழுவதும் நம்ம தெளிக்கும்போது ஈக்கள் வந்து மறைஞ்சிடும். பலாப்பழத்தை நறுக்குறதுக்கு முன்னால் ஒரு 4-5 மணி நேரம் ஒரு டவலில் வந்து அதை ஒரு கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம கட் செய்யும்போது அந்த பிசுன் வந்து கையில் ஒட்டாதான். கஸ்தூரி மஞ்சளில் கொஞ்சம் எலுமிச்சஞ்சாறு கலந்து முகத்தில் எங்கெங்கே கரும்புள்ளிகள் இருக்கோ அங்கே நம்ம தடவிட்டு வரும்போது அந்த கரும்புள்ளிகள் சீக்கிரம் மறைஞ்சிடும். பித்த வெடிப்பு மீது எலுமிச்சந்தோலை தேய்ச்சிக்கிட்டே வந்தோம்னா பித்த வெடிப்புகள் மறைஞ்சிடும்.
முருங்கைக்கீரை, அகத்திக்கீரையை நீர் தண்ணி சேர்க்காம உப்பு தண்ணீர் தெளித்து மூடாமல் நம்ம வதக்கும்போது அந்த பசுமை நிறம் மாறாமல் இருக்கும். வல்லாரக்கீரையை சுத்தம் செஞ்சு அதோட சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகு எல்லாமே போட்டு வதக்கி தேவையான அளவு உப்பு வச்சு அரைச்சி 48 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட ஞாபக சக்தி நல்லா இம்ப்ரூவ் ஆகும். வெள்ளரி பிஞ்சு பித்தத்தை வந்து குறைக்கும், சிறுநீரகத்திற்கு ரொம்ப நல்லது. ஆவாரம் பூவையும் செம்பருத்தி பூவையும் தேங்காய் பால் விட்டு அரைச்சி வாரம் ஒரு முறை தலைக்கு தேய்ச்சி குளிக்கும்போது முடி கொட்டுவது நிற்கும், கூந்தல் நன்கு வளரும். வாழைக்காயை சமைக்கும்போது பிஞ்சு வாழைக்காயை தான் பார்த்து வாங்கணும். முத்துனது வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நிறைய வாயு தொல்லை வரும். கடல மாவோட முந்திரியை பொடிச்சு கலந்து மைசூர் பாகு செய்யும்போது அந்த மைசூர் பாகு ரொம்ப சுவையாக இருக்கும். தேங்காய் பர்பி செய்யும்போது ஏலக்காயுடன் ஒரு கிராம்பு பொடிச்சு சேர்க்கும்போது அந்த தேங்காய் பர்பி சுவையாக இருக்கும். மிக்சர் செஞ்சதும் எல்லாமே கலந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டு அந்த மிக்சரை கலந்திங்கன்னா அந்த காரம், உப்பு, இனிப்போட மிக்சர் நல்லாயிருக்கும். ரவா லட்டு செய்யும்போது ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரம் சேர்த்து செஞ்சால் அந்த ரவா லட்டு ரொம்ப வாசமாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். சுகியன் செய்யும்போது அந்த வெந்த கடலப்பருப்பு, தேங்காய், இந்த வெள்ளைக்கலவையை நம்ம அரைச்சிட்டு திரும்பி ஒரு தடவை நல்லா பேனில் வதக்கிட்டோம்னா அந்த சுகியன் வந்து சீக்கிரம் கெடாது. பச்சனங்கள் உள்ள டப்பாவில், பலகாரங்கள் வைக்கிற டப்பாவில் உப்பை வந்து ஒரு சிறு மூட்டையாக நம்ம கட்டி போட்டுட்டோம்னா எவ்வளோ நாள் ஆனாலும் அந்த பச்சனங்கள் வந்து காரல் வாடை அடிக்காது. எந்த ஸ்வீட் செய்கிறதா இருந்தாலும் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்தா அந்த இனிப்பு தூக்கலாக தெரியும். மாங்காய் வாங்கும்போது நம்ம காதுகிட்ட அதை கொண்டு போய் நல்லா தட்டி பார்க்கணும். தேங்காவை நம்ம தட்டும்போது எப்படி ஓசை வருதோ அந்த மாதிரி இருந்தால் உள்ளே வந்து மாங்காலாம் அந்த பருப்பு சின்னதாக இருக்கும், அந்த சதை பிடிப்பு வந்து நிறையா இருக்கும். பூண்டு வாங்கும்போது மேலே பல் பல்லாக தெரிகிற மாதிரி பூண்டு தான் வாங்கணும். பீக்கங்காய் வாங்கும்போது அடிப்பகுதி வந்து குண்டாக இல்லாமல் மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரே சீராக இருக்கிற மாதிரி வாங்கினா நல்லாயிருக்கும். சவ் சவ் வாங்கும்போது அதன் வாய் பகுதியில் வந்து இருக்கும் விரிசல்கள் மாதிரி இருக்கும் கோடுகள், அது வந்து ரொம்ப ஆழமாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அது வந்து முத்துனக்காய். வடாம் செய்யும் மாவில் எலுமிச்சஞ்சாறு அதிகமாக இருந்தால் அந்த வடாம் பொரிக்கும் போது செவந்து போயிடும். வடாம் செய்யும்போது சிறிது பால் சேர்த்து அந்த கிளறுனா வடாம் வந்து ரொம்ப வெண்மையாக இருக்கும். கொத்தமல்லி தலையை உப்பு, பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சி வடையாக சின்ன சின்னதாக தட்டி வெயிலில் நல்லா காய வச்சு நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா ரசத்துக்கு, குழம்புக்கு எல்லாமே நம்ம அதை சேர்த்துக்கலாம். சில சமயம் மழைக்காலங்கள்லாம் கொத்தமல்லி தழை வந்து ரொம்ப ரேட் சொல்லுவாங்க. ரொம்ப சீப்பாக கிடைக்கும்போது நம்ம இந்த மாதிரி வடைகள் தட்டி வச்சுட்டா எத்தனை நாள் ஆனாலும் கெடாது. நீங்கள் அதை வந்து ரசத்துலேயோ குழம்புலையோ போடும்போது இன்னும் சுவை அதிகமாக இருக்கும். அதை பொடிச்சு கூட பொரியலுக்கு கூட நீங்கள் போட்டுக்கலாம். வடா மாவு இறுகிட்டா நன்கு கொதிக்க வச்சு ஆற வச்ச தண்ணியை அதில் கலந்து பிழிஞ்சோம்னா வடம் கரெக்டாக இருக்கும்.
ஒரு கப் பச்சரிசிக்கு அரை கப் உளுந்து எடுத்துக்கோங்க. சுடுநீரில் ஊற வச்சுக்கோங்க பச்சரிசியை. இதை நைஸாக அரைச்சி உப்பு சேர்த்து கரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்த நாள் இட்லி வைக்கும்போது அந்த இட்லி வந்து சாஃப்டாக இருக்கும். இட்லி அரிசியில் தான் இட்லி வைக்கணும்னு கிடையாது. பச்சரிசியில் கூட சில பேர் வந்து விரத நாட்களில் வைப்பாங்க. அப்போ இந்த பச்சரிசியை வந்து சுடுநீரில் போடணும். லஸ்ஸி செய்யும்போது தயிர் கொஞ்சம் பன்னீர் சர்க்கரை சேர்த்து நம்ம மிக்சியில் அடித்தோம்னா ரொம்ப வாசமாக அந்த லஸ்ஸி இருக்கும், சுவையாகவும் இருக்கும். தேங்காய் பர்பி செய்யும்போது ராகி மால்ட்டு 2 ஸ்பூன் சேர்த்து செய்யலாம். இல்லை பூஸ்ட்டு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இல்லை ஹார்லிக்ஸ் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வித்தியாசமான சுவையில் தேங்காய் பர்பி கிடைக்கும். கடலப்பருப்பு, தனியா, காஞ்ச மிளகா இதெல்லாம் வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்து பேனில் நல்லா வறுத்துக்கோங்க. பொடி மாதிரி இடிச்சுக்கோங்க. இடியாப்பம் செஞ்சுட்டு அதுக்கு மேலே இந்த பொடியை தூவி சாப்பிட்டிங்கன்னா ஒரு வித்தியாசமான சுவையில் இருக்கும். கீரை கூட்டுக்கு தேங்காய் இல்லை அப்படின்னா தேங்காய் பால் சேர்த்து செஞ்சிங்கன்னா அந்த கூட்டு வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். பருப்பு அடைக்கு தேங்காய் சேர்க்காம மரவள்ளி கிழங்கு சேர்த்து அரைச்சிங்கன்னா அந்த அடை வந்து ஒரு வித்தியாசமான சுவையில் மொறுமொறுப்பாக இருக்கும். கொஞ்சம் சுக்கோட ஒரு வெற்றிலை வச்சு மென்று நம்ம சாப்பிடும்போது வாயு தொல்லை நீங்கும். பாயாசம் செய்யும்போது திராட்சை பழங்களை தான் எப்பயுமே சேர்ப்போம். அதுக்கு பதிலாக பேரிச்சம் பழங்களை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி நல்லா நெய்யில் வதக்கி இந்த பாயாசத்தில் சேர்த்தா அந்த பேரிச்சம் துண்டுகள் எப்பயுமே வந்து இரும்பு சக்தி நிறைஞ்சது, உடம்புக்கும் சத்தானது, பாயாசமும் ஒரு வித்தியாசமான சுவையில் இருக்கும். வேர்க்கடலை வறுப்போம். வறுக்கிறதுக்கு முன்னால் கொஞ்சம் அதை தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வறுத்தோம்னா ஒரே சீராக வறுப்படும். ஊறுகாய்க்கு போடும் உப்பு என்ன பண்ணணும்னா வெறும் பேனில் ஒரு தடவை நல்லா வறுத்துடணும். அதுக்கப்புறம் அந்த உப்பு சேர்க்கும்போது அந்த ஊறுகாய் வந்து சீக்கிரம் கெடாது. காரக்குழம்புக்கு வந்து காரம் அதிகம் ஆயிடுச்சுன்னா வேர்க்கடலையை நல்லா பொடிச்சு அதில் சேர்த்தோன்னா காரம் குறைஞ்சிடும். காய்கறிகள் வேக வச்ச நீர் நிறைய பேர் கீழே கொட்டிடுவோம். அந்த மாதிரி கொட்டாதீங்க. அதில் கொஞ்சம் மிளகு, சீரகப்பொடி, உப்பு, கொஞ்சம் வெண்ணெய் சேர்த்திங்கன்னா அதை ஒரு சூப் போலையே நீங்கள் குடிச்சிடலாம். சத்துகளும் வீணாகாது. இல்லை உங்களுக்கு அப்படி குடிக்க பிடிக்கல அப்படின்னா அந்த தண்ணி நல்லா சூடாறுனதும் நீங்கள் செடிகளுக்கு கூட அந்த தண்ணியை ஊற்றிடலாம். முருங்கைக்கீரையை வெண்ணெயில் பொரித்து ரசத்தில் சேர்க்கும்போது அந்த ரசம் வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். சாம்பார் சமைச்ச பிறகு அடுப்பை அணைச்சிடுங்க. அதுக்கப்புறம் தேங்காய் பால் கொஞ்சம் சேர்த்தா அந்த சாம்பார் ரொம்ப சுவையாக இருக்கும். பட்டாணி குழஞ்சிருச்சுன்னா உடனே கொஞ்சம் ஐஸ் வாட்டர் எடுத்து அது மேலே ஊற்றிடுங்க. அந்த பட்டாணி வந்து கொஞ்சம் நல்லா விரைச்சிக்கும். மிளகாய்த்தூளில் கொஞ்சம் லவங்க பொடியும் ஏலக்காய் பொடியும் கலந்து வச்சா கிழங்கு பொரியலுக்கு வந்து தூவ சுவையாக இருக்கும். நிறைய வந்து பொரியல் பொடிகள் எல்லாம் இருக்குது. அது தனித்தனியாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்களுக்கு எது விருப்பமோ அது நீங்கள் வந்து பொரியலுக்கு தூவிக்கலாம். இப்போ பொட்டுக்கடலையோட கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் மிளகு சேர்த்து பொடிச்சு தனியாக வச்சுக்கலாம். இப்போ இதில் நான் சொன்னேன் இல்லைங்களா, மிளகாத்தூளில் கொஞ்சம் லவங்க பொடி, ஏலக்காய் பொடி இந்த மாதிரி நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். இல்லைன்னா தனியா பொடி, மிளகாய் பொடி, கொஞ்சம் ஆம்ச்சூர் பொடி இருக்குது, மாங்காத்தூள், அது தனியாக கலந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி 3-4 விதமாக நம்ம கலந்து வச்சுருக்கும்போது ஒவ்வொரு தடவை பொரியல் செய்யும்போது நம்ம ஒவ்வொரு பொடி தூவுனா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இப்போ சுண்டல் வகைகள்லாம் செய்யும்போது கடலப்பருப்பு கொஞ்சம், உளுத்தப்பருப்பு கொஞ்சம், தனியா கொஞ்சம், காஞ்ச மிளகா இதெல்லாம் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. கொப்பரை துருவல் இருந்தாலும் நீங்கள் அதில் சேர்த்துக்கலாம். பொடி இடித்து வச்சுட்டு எந்த சுண்டலாக இருந்தாலும் நீங்கள் அது மேலே தூவி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா சுண்டல் வகைகள் எது செய்யும்போதும் தேங்காய் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, இஞ்சி கொஞ்சம், கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பு. இது வந்து தண்ணி ஊற்றாமல் நல்லா மிக்சியில் ரன் பண்ணிவிட்டு சுண்டலுக்கு மேலே தூவி நீங்கள் செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். மேலே கொஞ்சம் எலுமிச்சஞ்சாறும் நீங்கள் பிழிஞ்சிக்கலாம். இட்லி மாவில் கொஞ்சம் தேங்காய் பால் சேர்த்து தோசை ஊற்றும் போது அந்த தோசை ரொம்ப சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்கள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank.